ஒரு காலை உணவு அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்டோம்? இட்லி, பொங்கல் அப்படின்னு நம்ம வீட்டுல ஏதோ என்ன கிடைச்சதோ அதைத்தான் சாப்பிட்டோம். கூழ் சாப்பிட்டோம், கஞ்சி சாப்பிட்டோம். அதெல்லாம் விட்டுட்டு இல்லை சார் காலையில நான் வந்து கார்ன்ஃபிளேக்ஸ் தான் வாங்கி சாப்பிட்றேன். அதுல நான் வந்து அந்த ஒண்ணு கார்ன்ஃபிளேக்ஸ், எங்க வீட்டுல எங்க தாத்தா பாட்டி ரொம்ப குண்டா இருக்காங்க, அவங்க ஓட்ஸ் பிளேக்ஸ் வாங்கி சாப்பிட்றாங்க. யார் கேட்டா அதெல்லாம்? ஓட்ஸ் குதிரைகளுக்கான உணவு. குதிரைங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு எல்லா உலகம் முழுக்க. ஆனா எக்கச்சக்கமா விளையுது. இது எப்படிடா எங்கடா விற்கலாம் அப்படின்னு பார்த்து இந்தியாவில பல கழுதைங்க இருக்கு, அவங்களுக்கு கொடுத்தா கரெக்டா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்குள்ள நிறைய ஓட்ஸ் பிளேக்ஸை போட்டு பாக்கெட் போட்டு இங்க கொண்டு வந்து வித்துட்டு இருக்காங்க. ஓட்ஸ் நான் கோதுமை மாதிரி அரிசி மாதிரியா போய் வாங்குறோம் கடையில? ஓட்ஸ் பிளேக்ஸா தான் வருது. ஒரு தானியம் பிளேக்ஸா மாறுறதுக்கு அதை வந்து ஊற வச்சு வேக வச்சு அப்புறம் அடிச்சு காய போட்டு அதை அவலாக்கி ஒவ்வொன்னுலையும் தொழில்நுட்பங்கள் மூலமாக அதனுடைய அத்தனை சத்துக்களையும் விலக்கிட்டு அதுக்கப்புறம் அதுல கெட்டு போகக்கூடாது, அது ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்க கூடாது, மேல இருந்து அப்படி தட்டுறோம், ஓட்ஸ் டப்பா மேல தட்டுவோம், டொம்முன்னு ஒரு பால் மாதிரி விழுந்தா வாங்குவோமா? அவை வந்து பொல பொல பொலன்னு உதிரியா விழணும். அப்படி பொல பொல பொலன்னு உதிரியா விழணும்னா அதுல பூரா குப்பையை ரசாயனங்களை கொட்டணும். நான் ஹைட்ரோஸ்கோபிக்கா இருக்குதுன்னு ஒரு கெமிக்கல்ஸ் இருக்கு, அவையெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு ஆர்டர் வரக்கூடாது. உனக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரி ஆர்டர் வரணும். ஸ்ட்ராபெரி ஆர்டர்னா ஸ்ட்ராபெரி பழத்தை புழிஞ்சு அந்த சாறை அதுல கலந்துருக்காங்க கிடையாது. ஒரு ஸ்ட்ராபெரி ஆர்டர் வரணும்னா 107 கெமிக்கல் சேர்த்தாதான் ஸ்ட்ராபெரி ஆர்டர் வரும். அவ்வளவு கெமிக்கல் சேர்த்து அது வருது. தேவையில்லை நண்பர்களே. நம்ம ஊர்ல ஒரு கம்பங்கூழு, ஒரு கேழ்வரகுல ஒரு தோசை, இல்ல தினையரிசியில ஒரு பொங்கல், ஒரு மாப்பிள்ளை சம்பால ஒரு இட்லி, ஒரு குதிரைவாளி தோசையில ஒரு தோசை, நினைச்சு பாருங்க. எந்த ஒரு மிகப்பெரிய நிறுவனங்கள் படைக்கக்கூடிய உணவை விட இந்த உணவுல இருக்கக்கூடிய உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடிய ஒரு உணவை நீங்க சொல்லவே முடியாது. மாப்பிள்ளை சம்பானா சிவப்பு கலர்ல இருக்கு. எப்படி அந்த சிவப்பு அரிசி வருது? யாராவது ஏசியன் பெயிண்ட்ஸ் போட்டு அதில் அடிச்சாங்களா? சிவப்பு கலர்ல வரக்கூடிய அரிசிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சென் நிறம் இருக்கு இல்லையா, லைகோபீன்னு பேரு. இந்த லைகோபீன்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆன்டி ஆக்சிடென்ட். அந்த லைகோபீன் நமக்கு புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு ஒரு உடலுக்கு தேவையான முக்கியமான ஒரு சத்து. அப்ப சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம ஒரு வாரத்துக்கு 2 நாளாவது, இன்னைக்கு காலைல கூட எங்க வீட்டுல வந்து மாப்பிள்ளை சம்பால புட்டு பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு சூப்பர். ஒரு சிவப்பரிசி புட்டு பிரமாதமா இருந்துச்சு. அதுல கொஞ்சம் நிறைய தேங்காய் பூலாம் போட்டு நாட்டு வெல்லம் போட்டு சாப்பிட்டா அவ்வளவு சுவை, வேற எந்த உணவுலையும் கிடைக்காது. ஆனா நம் உள்ளூர் உணவை சுவைத்து ரசித்து அதனுடைய மருத்துவ குணம் புரிந்து அதுக்கு பின்னாடி இருக்க உழவனின் வலி புரிந்து அந்த மரபின் பெருமை புரிந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டாதான் அது நல்லது. போய் வெளிநாட்டுல போய் கார்ன் பிளேக்ஸ், ஓட்ஸ் பிளேக்ஸ் தேவையா? வேண்டாம். இந்த குப்பை வேணும் சார், அதெல்லாம் இல்லை சார். நாங்க வந்து இப்போ வந்து சாண்ட்விச் சாப்பிட்றோம். கீழே ரொட்டி, மேல ரொட்டி, நடுவுல முட்டை, இல்லைன்னா நடுவுல இதை வச்சு சாப்பிட்றோம். தேவையா? அது 2 கை வச்சு சாப்பிட்றோம்.
நம்ம உணவு என்றாலே நல்லா வட்டமா சம்மணம் கூட்டி உட்கார்ந்து கைகளை வைத்து வலது கை வச்சு சாப்பிட்டோம். எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எங்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் உலகத்தில் ஒரு வரையறுத்த ஒரே கூட்டம் தமிழ் கூட்டம் தான். 1400 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்க ஆசார கோவைன்ட்டு. அந்த ஆசார கோவைங்கிற நூல் தயவுசெய்து உங்களுக்கு எல்லாம் இணையம் இருக்கும், கூகுள் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். 50 பாடம் என்னமோ தான். அதை எடுத்து ஒரே ஒரு தடவை வாசிச்சு பாருங்க. நம்ம பக்கத்துல பெரியவங்க இருந்தா, நம்ம பக்கத்துல பெரியவங்க உட்காந்து, எனக்கு ஞாபகம் இருக்கு, சின்ன பிள்ளைல பாளையங்கோட்டையெல்லாம் சாப்பிடும்போது நம்ம பக்கத்துல பெரியப்பா ஊர்ல இருந்து வந்திருப்பாரு. நம்ம சின்ன பிள்ளை வேக வேகமா சாப்பிடுவோம், பெரியப்பா கொஞ்சம் மெதுவா சாப்பிடுவாரு. சாப்பிடுற அவர் முடிக்கிற வரைக்கும் உட்கார்ந்துருக்கணும். இப்படி எந்திரிச்சோம்னா டப்புன்னு பெடதியில அடி விடும். அப்பா சாப்பிட்டு முடிக்கிட்டு அது வரைக்கும் இரு அப்படிமா அப்படியே உட்கார்ந்துருப்போம். தெரியாது எங்களுக்கு ஏன் அப்படி சொன்னாங்க, எதுவும் தெரியாது. ஆசார கோவை 1400 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கு. உன் வலப்பக்கம் பெரியார் அமர்ந்து உண்ணும் போது அவர் சாப்பிட்டு எழும் வரை நீ எந்திக்காத அப்படின்னு சொல்லியிருக்கான். எந்த உலகத்துல சீனாவிலையாவது அமெரிக்காவிலையாவது லத்தீன்லயாவது கிரேக்கத்திலேயாவது இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடந்ததா எனக்கு தெரியல. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவர் சாப்பிடும்போது நீ எந்திரிச்சேன்னா உன் மேல உன் கையில இருந்த பருக்கைகள் கீழே விழலாம், நீ எழும்போது அந்த குப்பைகள் அந்த உணவு மேல விழலாம், கண்ணுக்கு தெரியாத மாசுக்கள் அதுக்குள்ள போகலாம், அப்புறம் நீ எழுந்துட்டியே அப்படிங்கிறதுனால அவர் விரைவா சாப்பிடலாம். எத்தனை விஷயத்தை உள்ள கிடைக்கிறது. அதே சொல்றான், நின்று உண்ணார், கிடந்து உண்ணார், உரையார் அப்படின்னு சொல்லியிருக்கான். சாப்பிடும்போது பேசாத, படுத்து கிடந்துட்டு சாப்பிடாத, நின்றுட்டு சாப்பிடாதேங்கிறான். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய பணக்கார வீடாயிடுச்சுன்னு வைங்களேன், கொஞ்சம் வசதி வந்துருச்சு, பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னா எல்லாரும் பிச்சைக்கார மாதிரி தட்டு எடுத்துட்டு தான் சாப்பிட போகணும். பஃபே அப்படியே கையில தட்டை தூக்கிட்டு ஐயா சாமி அப்படின்னு அப்படியே போனா ஒண்ணு ஒன்னா போடுவான், எடுத்து சாப்பிடும். யார் கண்டுபிடிச்சாங்க? உன் நல்ல உணவு சாப்பிடணும்னா அமர்ந்து பரிமாறணும். பரிமாறல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு பரிமாறல் நடக்குது, ஒரு மேசையில உட்கார்ந்து சாப்பிடுறது உட்காரும் போது பரிமாறுறாங்கன்னா வெறும் பொருள் வைப்பதல்ல, பரிமாறுறது ஒரு மிகப்பெரிய கலை. பரிமாறும் பொழுது உணவை விட அன்பு தான் அதிகமா பரிமாறப்படும். நீ எங்க பஃபேல இப்படி தூக்கி வச்சுட்டு போய் எங்க பரிமாறுறது? யார் தட்டுல என்ன குறைவா இருக்கு அதை பார்த்து கொடுக்கறது, இதை கூட சாப்பிட சொல்றது, குழந்தை சாப்பிடுதா அது ஏதாவது மிச்சம் வைக்குதா, சின்ன பிள்ளைல அப்படி கருவேப்பிலை இப்படி தூக்கி வச்சா டப்புன்னு விழும், எதுக்கு கருவேப்பிலை தூக்கி வைக்கிற, அது சவைச்சு சாப்பிடு. மிளகு எதுக்கு பொறுக்கி வைக்கிற, அது கருப்பா இருக்கு இப்போ சொல்றாங்க, பிளாக்கா இருக்கு மம்மி அதனால எனக்கு வேண்டான்னு பொங்கல்ல இருந்து பொறுக்கி மிளகை தூக்கி வைக்கிறான். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு பார்வை. கருப்புன்னா அழுக்குன்னு ஒரு தப்பான ஒரு விஷயத்த நம்ம மனசுல பதிய வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எது கருப்பாக இருக்கிறதோ அதுதான் மிகச் சிறப்பு. நல்லா புரிஞ்சுக்கணும். கருப்பு தான் நமக்கு வந்து பல வகையில கருப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இருக்கிற அரிசிலே பெஸ்ட் கருப்பு. இவன் கருப்பு அழுக்குங்கிறதுனால இன்னைக்கு வந்து இதுல அழுக்கு பாக்குறான். அப்புறம் சமூகத்தில் கருப்பா இருக்கிறவங்கள பார்த்தா அவனுக்கு அழுக்கா இருக்க மாதிரி தெரியுது. எவ்வளவு குப்பையான மனசை வந்து நமக்குள்ள விதைச்சிட்டு போயிட்டாங்க. தப்பு நண்பர்களே. நம் மரபு மிகச்சிறப்பான உணவுகளை வச்சிருக்கு. வண்ண வண்ணமான விஷயங்கள், நல்ல மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, காட்டியான அரிசி, கருஞ்செம்மையாக இருக்க கேழ்வரகு, ஒரு ஒரு நிறமும் ஒவ்வொரு நிறம் நான் சொன்ன லைகோபீன்ஸ், அது மாதிரி ஆந்தோசைனன்ஸ், இது மாதிரி பல நல்ல சத்துக்களை நம் ஊர் சிறுதானியங்களும் நம் ஊர் உணவுகளும் மிகப்பெரிய அளவுல உடலுக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கும் நோய் காப்பை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அவைதான் நம்மை வலுவாக வைத்திருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த வெளிநாட்டு உணவுகளுக்குள்ள போகக்கூடாது. பழங்கள் அப்படின்னா நம்ம உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி, மாதுளை, இது போதும் நமக்கு. தினம் உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா, ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களா, தினம் ஒரு வாழைப்பழம் போதும். தினம் ஒரு வாழைப்பழம். நண்பர்களே, நம்ம உடலை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நம் உடல் மிக வலுவா இருக்கணும் அப்படின்னா நம் மரபு உணவுகளை முதல் விஷயமா எடுத்துக்கொள்ளுங்க. இந்த துரித குப்பை உணவுகளை தூர எறியுங்கள். இன்றைக்கு நமக்கு சவாலா இருக்கக்கூடிய தொற்று நோய்களா இருக்கட்டும், நாளைக்கு வருங்காலத்தில் வர இருக்கிற தொற்றாத வாழ்வியல் நோய்கள்ங்கிற சர்க்கரை, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, இந்த மாதிரி நோய்கள் வராமல் இருக்கவும் நம் எதிர்ப்பாற்றல் வலுவாக இருக்கணும்னா நம்ம குப்பைகளை உள்ளே செலுத்தக்கூடாது. ரசாயனங்களை அவசியம் இல்லாம தேவையற்ற உணவுகளை நமக்குள்ளே எடுக்கக்கூடாது. நம் மரபு, நம் தொன்மை, நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய நீண்ட மரபு மிகச்சிறந்த உணவுகளை நமக்கு கொடுத்திருக்கு. அருகாமையில் அத்தனை கீரை, காய்கறிகள், மூலிகை, அத்தனை மூலிகைகள். மூலிகைகள்னா நிறைய பேர் நினைக்கிறான் ஏதோ கொல்லிமலையிலிருந்து வந்து 7 கடல் 7 கடல் தாண்டி குலேபகாவலி தான் மூலிகை, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கருவேப்பிலை மிகச்சிறப்பான மூலிகை. தினம் தினம் சாப்பிடக்கூடிய பசலைக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே மூலிகை தான். அப்படி நம்ம அருகாமையில கிடைக்கக்கூடிய கீரை, தானியங்கள், காய்கறிகளை நிறைய வைத்துக் கொள்வோம். ஒருவேளை உணவுல 70% கீரை காய் இருக்கட்டும், 30% அரிசி பருப்பு இருந்தா போதும். அரிசிங்கிறது 30% இருந்தா போதும். முன்ன மாதிரி சோறை அப்படி குவிச்சு புளி பறிச்சு அதுல புளிக்குழம்பு விட்டு அது மேல மலையில இருந்து வழிகிற ஆறு மாதிரி சாம்பார் வழிச்சு இப்படி கீழே இருந்து உருட்டி சாப்பிட்ட காலம்லாம் போதும், வேண்டாம். இனிமேல் தட்டுல முதல்ல காய்கறி கீரை தான் இருக்கணும். கொஞ்சம் போல சோறு வச்சு சாப்பிடுவோம். அந்த சோறும் மாப்பிள்ளை சம்பாவா இருக்கட்டும், கருப்பு கவுனி சில இருக்கட்டும், வரகரிசியா இருக்கட்டும். அப்படி உணவுகளை வந்து நிறைய காய்கறி, நிறைய தானியம், புலால் சாப்பிட்டா மீன்கள், இப்படி சாப்பிட்டால் அந்த உணவு தான் உடலை வலுவாக வைத்திருக்குமே ஒழிய அழகான பாக்கெட்டுகளில், விளம்பரங்களில், நல்ல இசையோடு வரக்கூடிய உணவுகளால் அந்த உடல் வலுப்பெறாது. அதனால ஒரு இந்த இணையவழி உரையாடலின் ஒரு கிரக்ஸா, அதனுடைய சாரமாக வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடிய செய்தியாக நான் சொல்வது, நம் மரபு உணவுகள், நம் தொன்மம் நமக்கு கற்றுக் கொடுத்த உணவு பண்பாடு, அவற்றின் உணவு கலாச்சாரம், பரிமாறல் முதலான கலாச்சாரம், பல்வேறு நலக்கூறுகளை உள்ள கொண்ட விஷயம். அவற்றை நாம் மீட்டெடுத்து நம் சமுதாயத்தையும் நம் அடுத்த தலைமுறையும் நம் மூத்தோர்களையும் பராமரிப்பதில் நம் மரபு உணவுகளை ஒரு வலுவாக்கும் உன்னத உணவுகளாக எடுத்துக்கொள்வோம்.